ரோட்டோரமா இருக்கு மோட்டார் ஆபீஸுக்குள்ள சேத்தாடி மார்களோட கூத்தாட போனேன்.
ரோட்டோரமாயிருக்கு மோட்டார் வீட்டுக்குள்ளே சட்டாளிமார்களோட கூட்டாய் போன.
ரோட்டோரமா இருக்கு மோட்டார் ஆபீஸுக்குள்ள சேத்தாடி மார்களோட கூத்தாட போனேன்.
நீதான குட்டி அவள் கோட்டார மீது கண்ணு கட்டோரமாக நின்று பார்த்தேன் பார்த்தேன்.
நீ தானே குட்டி வந்து கோட்டால மீதில் கண்ணு கேட்டோரமாக நின்று பார்த்தேன் பார்த்தேன்.
இங்கே கண்ணால கண்டதொரு பெண்ணாளே அவள் பப்ளிக்கா ரோட்டு மேலே நின்றாளே.
கண்ணால கண்ணன் ஒரு பெண்ணாலே அவ பப்ளிக்க ரோட்டு மீது நின்றாளே.
இங்கே கண்ணால கண்டதொரு பெண்ணாளே அவள் பப்ளிக்கா ரோட்டு மேலே நின்றாளே.
கண்ணால கண்ணன் ஒரு பெண்ணாலே அவ பப்ளிக்க ரோட்டு மீது நின்றாளே.
அவ கல்லாட வெங்க காரி தரகு போட்ட மாலைக்காரி.
அளவுக்கு கறி சைனு போட்ட மாலைக்காரி.
அவ கல்லாட வெங்க காரி தரகு போட்ட மாலைக்காரி.
அளவுக்கு கறி சைனு போட்ட மாலைக்காரி.
நல்லா இருக்கு வாடி குட்டி மாணிக்கம் இதுக்குத்தான மாங்கனி போல் குட்டி மாணிக்கம்.
இருக்கு குட்டி மாணிக்க ஐசான மாங்கனி.
ஆட மடபுறத்தானே நான் படுத்து போட்ட பிஞ்சு
படுத்து கொட்ட பிஞ்சு.
ஒண்ணு பட்டி ஒண்ணு ஒண்ணு பட்டி ரெண்டு
ஒண்ணு பார்த்தா ஒண்ணு, ரெண்டு பார்த்தா ரெண்டு,
ரெண்டு முட்டி மூணு கருவாடு தலை ஒண்ணு
ரெண்டு முட்டி மூணு கருவாடு தலை ஒண்ணு.
கல்லுன்னா சில்லுக்குது என் தங்கத்துக்கு கண்ணெல்லாம் மயங்குது.
கல்லண்ணா தில்லுக்குது என் தங்கத்துக்கு கல்லண்ணா பழமணக்குது.
அட மயிருக்கு வேலை மனித கொடுத்தால
இருக்கு வேலை மனித பொருளால
கையில் அவள் வேலை தரீக போட்ட மாலை
கையளவு வேலை சருக்க போட்டு மாலை.
அடி குலுக்கி நடந்தாலுமே என தங்கமே கூட வர போவாதில்லை என தங்கமே.
குலுங்கி நடக்காதடி என தங்கமே கூட வர போறதில்லை.
அட மலபாம்பு மண்டியலுமே துள்ளரும்பு திருக்கோடாரு. மலபாம்பு மண்டியலுமே துள்ளரும்பு திருக்கோடாரு. நாளையுமே உன்னை கது புதுப்பானில் போட்டு வச்சு மூலத்தில் ஒரு வச்சு மூணா நாடி எடுத்து அம்மியில வைத்தது கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சால் நெஞ்சா போதையா கடும்போதையாகுதால் கத்தி எடுத்து வாடி கடலை போட்டுமா பட்டியல் நான் போய் வருவேன் கடலை போட்டுமா.
கத்தி எடுத்து வாடி கொட்டி போட்டுமா பட்டாணி போய் வருவா.
குட்டி மாணிக்கம் இதுக்கான மாங்கனி போல் குட்டி மாணிக்கம். இந்த விதமாக சித்திரவள்ளியை கொண்டு வந்து திடீர்வனம் சத்திரத்தில் விட்டு விட்டு சாமிராஜ் என்பவர் வேலைக்கு செல்கிறார்.
ஓஹோ.
அந்த நேரத்தில் மணிவண்ணன் என்று சொல்லக்கூடிய வைரியவாரி அந்த திடீர்வனம் சத்திரத்தை பார்க்கிறார். இப்பொழுது நமது மத்தியிலே அந்த மணிவண்ணன் வரும் காட்சி எப்படி? அண்ணன் போருக்கு வந்து அடி பெண்ணே நீ அரடி போல பூவது,
போலிக்கு வந்து எமாதனி அரடி போல போவாது.
அடி வண்ணம் போருக்கு வந்து அடி பெண்ணே நீ அரடி போல பூவது, அரடி போல பூவது, அரடி போல பூவது, அடி பெண்ணே நீ அரிய ஊருக்க வேணும்.
ஓஹோ. அரடி புலம்புவது எமாதனி அறியும் உறக்க வேண.
ஹரிச்சந்திரா தேவி அடி, ஹரிச்சந்திரா தேவி அடி, அடி பெண்ணே நீ அரங்கன் மனைவி அடி,
தேவி அடி எமாதனி அரங்கன் மாணவியோடே.
அடி அரங்கன் மனைவி அடி, அரங்கன் மனைவி அடி, அடி பெண்ணே நீ அரிய ஊரைக்க வேணும். இதுதான் சத்தியவான் சாவித்திரி. சாவித்திரி போய் யமனுடைய உயிரை பிடிச்சு கொண்டு வருவது.
ஐயா.
ஆமா ஆமா தம்பி பெரியசாமி, சாவித்திரி போய் இந்த யமனுடைய அந்த கடவுள் பழனிசாமி மாதிரி யமன் வாசம் போடுவாங்கல்ல, அவர் கழுத்துல வாசத்தை கட்டி போட்டு எழுதிட்டு வருவது.
ஆ.
ஆமா அதான் வச்சிருக்காங்க இன்னைக்கு. காட்டுக்குத்தா போன ராஜன் சித்திராவல்லி தகையே இன்னும் வர காணாடி என்னமோ ஏதோ. காட்டுக்குத்தா போன ராஜன் சித்திராவல்லி தகையே இன்னும் வர காணாடி என்னமோ ஏதோ. போன ராஜனை காடை சித்திராவல்லி தகையே என்ன கூரை நேதாடி என்னமோ ஏதோ. இதுதான் தூக்கு தூக்கி.
அடையளவே.
ஆமா பெண் இல்லையா? கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தால் வராவிட்டால் தாய், தேடி கொண்டு வந்தால் தங்கை, ஊறுகாப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி. ஆமாப்பா அதாப்பா வச்சிருக்காங்க. இதெல்லாம் வைக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், வைக்க மாட்டேங்கிறாங்க. ஊருக்குள்ளேயே வைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? ஆமா தாய் என்ன தந்தை என்ன வந்தது ஒரு மசைய பார்த்து செய்ததோர் பிழைகள் எல்லாம் ஆயிரம் பிழை பொறுத்தேன். மீண்டும் வந்தையானால் அன்னைய வாரும் அம்மா பணம் பார்க்க தாயணி வாரும் அம்மா.
அன்னைய வாரும் அம்மா பணம் பார்க்க தாயணி வாரும் அம்மா.
அஞ்சுதல் அஞ்சுதம்மே ரமாருடன் கொஞ்சம் குயில் அண்ணம்மே.
அச்சுத அச்சுதமே பூமி வண்ணமே.
சீதாலட்சுமி மாது தூரமணி தர்மதிலேறினாலே எழம்மா தர்மதிலேறினாலே. சீதாலட்சுமி மாது தூரமணி தர்மதிலேறினாலே எழம்மா தர்மதிலேறினாலே. இது மதுரை வீர நாடகம்.
என்னடா மாத்தி சொல்ற?
எல்லாம் மாத்திட்டீங்களா? நீங்க எல்லாம் என்னைக்கு சேர்ந்தீங்களா எல்லாமே மாத்தி மாத்தி தான் நடக்குது. அது நடந்தா இது இல்லை, இது நடந்தா அது இல்லை, அப்படி எல்லாம் நினைப்பீங்க. இன்னைக்கு கதைக்கு உகந்த நாடகம். ஜலிவாநாயக்கனூரை சேர்ந்த காளி பாய்ஸ் அன்பு நண்பர்கள் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திருக்கின்றார்கள். அன்பு நண்பர்களுக்கு கலை குழுவின் சார்பில் மனமாற உள்ளமாற வாழ்த்தி வருகிறேன். கலைப்பணிக்கு இருந்தாலும் இந்த பக்கம் மேல மைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி விட்டுருங்க. இந்த ஆல்ரவுண்டு மைக்கு, பெட்டி மைக்கு, மிருதங்க மைக்கெல்லாம் ஏற்றி விட்டுருங்க. எனக்கு மட்டும் எவ்வளவு வேணாலும் குறைச்சிக்கோங்க. நான் ஊருக்குள்ள வட்ட கும்மி அடிக்கிறவன் இருந்தாலும் படிப்பேன், இல்லைன்னாலும் படிப்பேன்.
நானும் அப்படித்தானே.
நீங்களும் அப்படித்தான். சரி, இருந்தாலும் வந்தவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு மற்ற விஷயத்தை செல்வோம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, காலையில் காடு சென்ற மண்ணை பொன்னாக்கி மழையில் வீடு திரும்பும் மாபெரும் விவசாய பழங்குடி மக்களே, மற்றும் பல வட்டார உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களே, வட்டார பஞ்சாயத்து தலைவர் அவர்களே, இவ்வூரை சேர்ந்த கொத்துக்கார நாட்டாம தர்மகிரதா விழா கபடி தலைவர் அவர்களே, தாயின் தந்தையின் மேலான பாசமகள் அன்பு ஐயா, நமது தெளிவான நாயக்கனூரை சேர்ந்த அன்பு ஐயா முருகேஷ் அவர்களே, மற்றும் உள்ள நண்பர்களே, நாடகத்தை காண வந்திருக்கும் இளைஞர்களே, கலைஞர்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, நாடக கலாரர்களே, சினிமா கலாரர்களே, மற்றும் பல ஆடல் பாடல் ஆர்வம் உள்ள இளைஞர்களே, கலைஞர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் அடியன் கோமாளி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வந்தனம். நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு தெண்டல் காத்து, நல்ல வேப்ப மரத்து காத்து வீசுதடி சோக்கா. ஆமா, பஞ்சு பறக்குது மேல கொஞ்சம் பார்த்து கட்டடி சீலை அப்படிங்கிற மாதிரி நல்ல தெண்டல் காத்து அடிக்குது. இப்படிப்பட்ட கலை அம்சத்திலே இது அருள்மிகு தெய்வத்துக்கு அப்படி ஆலாமரத்தப்பட்டியை சேர்ந்த பெரிய வீட்டுக்காரர் செந்தில்குமார் அவர்கள் 20 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திருக்கின்றார்கள். இன்னும் மிச்சம் 80 ரூபா இருக்கிற தம்பி வாங்கிட்டாங்க, மறக்காம. இதுக்கு ஒட்டுமொத்தமா சொல்லாம சில்லறையெல்லாம் கொடுக்கலாமா?
பிரிவிட்டுக்காரர் செந்தில்குமார் அவர்களுக்கு கலை குழுவின் சார்பில் மனமாற உள்ளமாற வாழ்த்து 20 லட்சமாக நினைத்து மனமாற ஏற்றுக் கொள்கிறோம். அன்பு வணக்கம். 80 ரூபா காலையில் போகையில் வாங்கிக்கலாம். அந்த வழியாக தான் வருவேன், உங்க ஊர் வழியாக தான் வருவேன். நீ டவுன் பஸ் இறங்கி போறேன், அப்போ வரையில வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றும் இந்த நாடகத்தை அருள்மிகு தெய்வங்களுக்காக வேண்டிய இந்த நாடகத்தை உபயம் பிரார்த்தனையாக வைத்தவர் உள்ளூரை சேர்ந்த சென்ட்ரிங் ராஜேந்தர், பிச்சையம்மாள், மணிகண்டன், சத்யா, நவீன், கோமதி அவர்கள் குடும்பத்தார்கள் இந்த நாடகத்தை பிரார்த்தனை உபயமாக வைத்திருக்கின்றார்கள். நாடகத்தை வைத்த ராஜேந்திரன், பிச்சையம்மாள், மணிகண்டன், சத்யா, நவீன், கோமதி குடும்பத்தார்களுக்கு இந்த எல்லா வல்ல தெய்வங்களுடைய அருளை பெற்று அவருடைய குடும்பங்கள் எல்லாம் பாலாறு செல்வமாக வாழ வேண்டும் என்ற மனமாற வாழ்த்தை வருகிறேன் கலைப்பணிக்கு, வருகிறேன் கலைப்பணிக்கு. வந்துட்டா போக முடியல, போயிட்டா வர முடியல, என்ன பண்றதுன்னு ராமசாமின்னு என்னமோ பார்த்தா எல்லாம் சொட்ட சொட்டலா இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, இருக்கட்டும் இருக்கு.
தர்மாஸ்பத்திரியில ஆள் இல்லாத மாதிரியா இருக்குது. படுதாவெல்லாம் விரிச்சு போட்டுருக்கீங்க, அதுக்கு தகுந்த பக்குவமான ஆள்களை காணாம எப்ப வர்றது, எப்ப ஆரம்பிக்கிறது?
அதெல்லாம் சரி கட்டிடலாங்க. இந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, நீங்க வர்றதுக்குள்ள வண்டி போய் ரயில்வே ஸ்டேஷன்ல வண்டி ஏறிட மாட்டேங்குது. படுதா விரிச்சு போட்டுருக்கீங்க, பரவாயில்ல, அதுக்கு பக்குவமா உட்காந்துருக்கணும்ல. குறிப்பா ஒரு 10 பொம்பளை நல்ல பொம்பளைகளா முன்னால வந்து உட்காருங்க.
ஏன்
அப்பதான் எனக்கு பாட்டு வரும், பேச்சு வரும்.
ஏன்
இல்லைன்னா வரவே வராது.
என்ன காரணம்?
பாரு, நான் சொன்னோன்னே இப்பதான் அந்த பச்சை சேலை கட்டிக்கிட்டு இருக்கிற ஆத்தா அப்பதான் வருது. வாமா வாமா, நீயாவது வாமா. டாடா தலை நிறைய வெறும் மல்லிகைப்பூவா வச்சுக்கிட்டு சொல்லியே பாரு. மல்லிகைப்பூவெல்லாம் அடிக்கடியே வச்சா பேடு பிடிக்குமா? அப்புறம் என்னது? அட ஆமா, ஐயோ, நான் கூட விளையாடுற தெரியும்படி மல்லிகைப்பூன்னு நினைச்சேன். நரைச்சு பண்ணி சொன்னோன்னே அது மாதிரி பக்கத்துல உட்காந்துருக்க பிள்ளைங்க வேற கையை நீட்டி நீட்டி சிரிக்கிறாங்க. இங்க பாரு பிள்ளைங்களா, நரைச்சு போன பிள்ளைங்கள பார்த்து சிரிக்காதீங்க. சிரிச்சுக்கிற உங்களுக்கு எவ்வளவு நாள், உங்களுக்கு கொஞ்ச நாள்ல நரைக்கு தான் போகுது. அப்புறம் தெரியும் உங்களுடைய இது போக போக தெரியும். புதுப்பட்டியாருடைய கூட வாக்குக்கிற மாதிரி உங்களுக்கு கொஞ்ச நாள்ல நரைக்க போகுது. நரைச்சவங்களை பார்த்து யாரும் சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க. ஆஹா, எப்படி இப்படி செட்டா சேர்ந்துருக்கிறீங்க ராசாத்தி? அந்த புளு கலர் புடவை வண்டி பூட்டிருக்குமா? நீ தான் பார்த்தா கண்ணுக்கு நல்லா லட்சணமா உட்கார்ந்து இருக்கிற. வண்டியை பூட்டி 5:30, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் 5:30 மணி வரைக்கும் யாரும் எந்திரிச்சு போக கூடாது.
ஹலோ.
உங்களுக்காக வேண்டியதான் இன்னைக்கு நாடகமே. எவ்வளவு ராசாத்தி எம்மாத கலாத்தி ஏரோட்டு மேலையில நம்ம ஜல்லிவாட நாயக்கனூர் காலனியில் இன்னைக்கு விடிய விடிய தேரோட்டம் நடக்கும் அடி. எரிக்கிற பக்கம் வாடி இழத்தலாமா, கவிக்கிற ஜெயலதாரே கொஞ்சம் செல்லம்மா. எரிக்கிற பக்கம் வாடி இழத்தலாமா, கவிக்கிற சேலதார கொஞ்சம் இல்லம்மா. என் புள்ள ராஜாத்தி எம்பாட கேளாத்தி, என் புள்ள ராஜாத்தி எம்பாட கேளாத்தி, தேரோட்டு வேலையில தேரோட்டோ நடக்க மாட்டி. புதுப்பட்டி பக்கம் வாடி எழதெல்லாமா உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நிலம்மா. எபக்கணும் புதுப்பட்டி பக்கம் வாடி எழதெல்லாமா உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நிலம்மா. தம்பு உடையிலே முட்டி கட்டி நீ குடிச்ச நிஜகத்து தந்தவளே கொஞ்சம் சின்னவளே. தந்தவு உடையிலே முட்டி கட்டி நீ குடிச்ச நிஜகத்து தந்தவளே கொஞ்சம் சின்னவளே. மீனு குஞ்சு நீச்சத்துக்கு நான் கூட வந்தரடி, மீனு குஞ்சு நீச்சத்துக்கு நான் கூட வந்தரடி. அணம் பொண்ணு நீச்சத்துக்கு கால நேரம் இருக்குதாடி, அணம் பொண்ணு நீச்சத்துக்கு கால நேரம் இருக்குதாடி. கருவூரு பக்கம் வாடி எழதெல்லாமா உனக்கு கண்டாங்கி புடவை தார கொஞ்சம் இல்லம்மா. எங்கள் கருவூரு பக்கம் வாடி எழதெல்லாமா உனக்கு கண்டாங்கி புடவை தார கொஞ்சம் இல்லம்மா. நகம் இருக்குதடி முன்னிரண்டு கம்முதடி, முகத்தில நான் இருக்க முக்காட்ட போடாதடி. நகம் இருக்குதடி முன்னிரண்டு கம்முதடி, முகத்தில நான் இருக்க முக்காட்ட போடாதடி. கார்கால நீர்மேகம் கட்டாயம் பெய்யுமாடி, கார்கால நீர்மேகம் கட்டாயம் பெய்யுமாடி. போல ஜோடி கட்டி ஊர்கோலம் போவோமாடி, போல ஜோடி கட்டி ஊர்கோலம் போவோமாடி. புதுப்பட்டி பக்கம் வாடி எழதெல்லாம் உனக்கு புதுசா புடவை தார கொஞ்சம் இல்லம்மா. பக்கமும் புதுப்பட்டி பக்கம் வாடி எழதெல்லாம் உனக்கு புதுசா புடவை தார கொஞ்சம் இல்லம்மா. காணாம ஈழால கைவிடல என்று சொல்லி மீனாட்சி கோயிலில வேட்டி போட்டு தாண்டி ரண்டி. காணாம ஈழால கைவிடல என்று சொல்லி மீனாட்சி கோயிலில வேட்டி போட்டு தாண்டி ரண்டி. பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, தங்க மஞ்சள் நூல் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன், தங்க மஞ்சள் நூல் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன். கட்ட புள்ள குட்ட புள்ள.
கருகமணி போட்ட உள்ள கண்ணங்குழி வீழுந்த செல்லம்மா, ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா. சொட்டாணி ராசா கண்ணு சுத்துறது பக்கம் கண்ணு, மூக்கு வாடி போட்டா மச்சான் முந்தானி என் கையால வச்சான். வெள்ளைய காட்டோர வேலி ஒண்ணு இருக்குதடி, அத்து மீறி உள்ளே வந்து ஆள வட்டம் போடாதடி. கட்ட புள்ள கொட்டா புள்ள கருகமணி போட்ட உள்ள கண்ணங்குழி வீழுந்த செல்லம்மா, ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா. வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவிக்கையடி, தேடி நானே எடுத்து வந்தேன் தேன் கோயிலே போட்டு காடி. வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவிக்கையடி, தேடி நானே எடுத்து வந்தேன் தேன் கோயிலே போட்டு காடி. இந்த ஜடி மாட்டை யாராச்சும் பார்ப்பாங்க, தாலி கட்டி பக்கம் வந்தா யாரு நம்மை கேட்பாங்க. கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி வீழுந்த செல்லம்மா, நாலாயிரம் காரியமா வந்திருக்க நில்லம்மா.
அம்மா வந்து
கன்னி பொண்ணு வெக்கத்திலே கருத்த மச்சான் பக்கத்திலே என்ன நம்ம சொல்லி போட்டா என் மனச கெடுத்து போட்டா. கன்னி பொண்ணு வெக்கத்திலே கருத்த மச்சான் பக்கத்திலே என்ன நம்ம சொல்லி போட்டா என் மனச கெடுத்து போட்டா. காதோரம் தொண்டைக்காரி கத்தரி பூசலக்காரி கட்டழகு பொட்டுக்காரி கையானப்பிள் கட்டிக்காரி.
புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்டு புலி விழுந்த
ஆமா ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா. செங்கரும்பு தோட்டத்திலே சித்தரும்பு சுத்துதடி, தங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி என் மனசு.
தங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி என் மனசு.
செங்கரும்பு தோட்டத்திலே சித்தரும்பு சுத்துதடி, தங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி என் மனசு. மாந்தோப்பு ஓரத்திலே மல்லு கட்ட வந்த உள்ள கெட்டி மேல கொட்டுவாரை எட்டே நின்று வந்துடடி.
புள்ள குட்டா புள்ள.
கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி வீழுந்த செல்லம்மா, ஒரு காரியமா வந்திருக்க நில்லம்மா. நாலாயிரம் காரியமா வந்திருக்க நில்லம்மா. நாலாயிரம் காரியமா வந்திருக்க நில்லம்மா.
தென்னகத்தின் நாடக கலைக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுத்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் எனது ரமேச பெருமக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது பார்த்தவர்கள் அன்பு நண்பர் இன்று மட்டுமல்ல என்றென்றும் எங்களுடைய கலை உலகத்திலே ஒட்டி உறவாடி வரும் பார்த்தவர்கள் அன்பு தம்பி துணை ராஜநடிகர் எஸ் குமார் கலைக்குழுவின் சார்பிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிறேன் கலைப்பணிக்கு, வருகிறேன் கலைப்பணிக்கு. வந்துட்டா போக முடியல, போயிட்டா வர முடியல, என்ன பண்றது? 3 முழம் சுத்து 30 முழம் சுத்தா இருக்குது.
ஐயோ
5 ஏறாத கெஞ்சி வாங்காதே நாச்சிப்பட்டி பிச்சை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாலும் செத்து போயிட்டா அப்படியே.
செத்து போயிட்டார், செத்து போயிட்டார்.
இருந்திருந்தா எங்களை எல்லாம் நீங்க வச்சு தீர்ணிக்க முடியாது.
ஐயோ
ஏதோ செத்த வரைக்கும் பரவாயில்லன்னு மனதில் நினைச்சுக்கோங்க.
ஆமாங்க.
கொஞ்சம் நஞ்சத்துக்கு எப்படின்னா இன்னும் நிறைய இருந்தா எப்படி இருப்ப?
எப்படி இருக்க?
நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு கதையுள்ள நாடகம், அது தெய்வத்துக்கு உகந்த நாடகம், சிவன் சக்திக்கு உகந்த நாடகம்.
ஆமாமா.
இப்படிப்பட்ட நாடகத்துல நீங்க வச்சு கண்ணார பார்த்து காதார கேட்டாலே நம்மளை முடிஞ்ச பாவங்கள் விலகுது, கிரகங்கள் நீங்குது என்று புராணங்கள் சொல்கிறது.
அப்படி
புராணங்கள், சாஸ்திரம், சம்பிரதாயம், சான்றோரின் வாக்கு. எந்த ஒரு நாடகமா இருந்தாலும் மதியம் உட்கார்ந்து பார்த்தா தாங்க கதையினுடைய கருவூலம் தெரியும். பப்புண்டு அடிச்சு கொடுத்தோடனே பாதி பேர் படுத்து தூங்கி மீதி பேர் எந்திரிச்சு வீட்டுக்கு போய் விடியால எந்திரிச்சு ஆள் ரவுண்டுக்காரர் பொண்டாட்டி எங்கேன்னு கேட்கப்படாது.
வீட்டு போய் ஏய் அவளையா நினைக்கிறேன், அவன் என்ன தூங்கிட்டு இருப்பா? டச்சே பண்ண முடியாது.
அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
ஐயோ
மொட்டைகள் இல்லையா? இது வேறையா? சரி சரி பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. பிரச்சனை 80 ரூபா சில்லறை வாங்கிக்கலாம் தம்பி, வாங்கிக்கலாம் பிரதர். அதை அதுக்காக நீ வந்து நின்று சில்லறை தான் கேட்குறேன் என்னமோ எனக்கு பயமா இருக்குது. ஆமா, ஏன்னா பிரச்சனை பேச்சா இருந்தாலே கணக்கு வழக்கில் நானும் கணக்கா இருப்பேன். ஏன்னா கடன் அப்படி பட்டு கிடக்கிறோம், அதெல்லாம் மறக்கவே முடியாது. வாழ்க்கையில வந்து மறக்கவே முடியாத பிரச்சனை. எடுக்கப்பட்டது 8000, தொடுக்கப்பட்டது 900, கைவிட்டு போன பொருள் கணக்கு வழக்கில்லை. இறுக்கி பிடிச்சி கணக்கு பார்த்தா நறுக்கு மீச கூட மிஞ்சல.
ஏப்பா என்னங்க ஏங்க?
எப்படி வருதோ அப்படியே போகுது. ஆமா, 3500 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம பசங்க. 4000 எல்லாம் வேணாம்டா தம்பி, அதெல்லாம் அதிக ஆசை தருத்தணும்.
ராமண்ணே
அது 500 ரூபாய் 200 10 200 கூட குறைச்சிக்காங்க.
குறைச்சிக்குங்க.
சுருக்கமா 3000 ரூபாய் குறைக்காதீங்க.
ஐயய்ய
அது போதும். ஜல்லிவாடு நாயக்கனூருக்கு மட்டும்தான் அந்த பர்மிஷன், மற்ற ஊருக்கெல்லாம் கிடையாது. ஜல்லிவாடு நாயக்கனூருக்கு மட்டும்தான். இல்ல இல்லைனாலும் சும்மா கூட வருது, அது வேற பிரச்சனை.
அத பிரச்சனை இல்லை.
சும்மானா அம்மனப்பட்டியோட இல்ல, வந்து நடிச்சுட்டு என் பாட்டுக்கு ஊருக்கு போவேன்.
ஆமாண்ணே போங்க போங்க.
மற்ற ஊர்கள் அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க அதுவே நினைச்சுக்கிட்டு அங்க போட்டு என்ன ஏதாவது திரட்டி விட்டுறாதுங்க.
அண்ணே உங்களை போடலான் இருக்கண்ணே எங்க ஊருக்கு.
என்னை எல்லாம் போட்டீங்கன்னா ஏமாந்து போயிருவேன்.
ஐயோ
போடுறது போடுறது ஏதோ பொம்பளையெல்லாம் பார்த்து போடு, அப்பதான் ஊர்ல உடைய நாடகம் தருவாங்க உங்ககிட்ட.
இல்லண்ணே நாடகத்துக்கு போகணே.
அதான் நாடகத்துக்கா? நான் கூட நாட்டத்துக்கு என்னமோன்னு நினைச்சேன்.
ஆமாண்ணே.
நாடகத்துக்கு என்னமோன்னு நினைச்சேன்.
சரிண்ணே.
ஏன்னா நல்லா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி நல்ல காமெடியா இருந்தா சிரிங்க, நல்ல பாட்டா இருந்தா ரசிங்க. ஏன்னா சிரிப்பு வந்தா உடனே சிரிச்சிடணும். ஆமா, அதுல வந்து கண்ட்ரோல் இருந்தா உடனே நீங்க கைதட்டி ஆரவாரப்படுத்திடணும். முக்கிய குறிப்பு, நாடகம் பார்க்க வந்த தாய்மார்களை வீடு பூட்டிட்டு வந்துடுமான்னு யாவும் பண்ணிக்கங்கம்மா. வீடு பூட்டாம இருந்தா வீடு பூட்டிட்டு வந்து உட்காந்துக்காங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா வீடு பூட்டாம வந்தீங்கன்னா வீடுக்குள்ள திருட வந்துருவான்.
ஐயோ திருடனா?
இந்த பக்கத்துல நம்ம அந்த கொடலூர் இருக்குது பாருங்க, அங்க என்னது மாதாநாயக்கனூர்னு ஒரு ஏரியா.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
மாதாநாயக்கனூர் நாடகத்துக்கு போயிருந்தா எல்லாம் மந்திக்கு வந்துட்டாங்க.
அதான்
ஊருக்குள்ள திருட போத்துட்டியா?
ஆ
ஊருக்குள்ள திருடும் போது வீட்டுக்குள்ள இருந்த நகை பணம் பூரா எல்லாம் மூட்டை கட்டிக்கிட்டு ஓட்டம் பிடிச்சிட்டே 2-3 மணிக்கு மூட்டை கட்டி கொண்டுகிட்டு ஓட்டம் பிடிக்க அந்த நேரத்துல 25-30 வயசுல ஒரு பொம்பளை வந்து அந்த திருட மேல டம்முன்னு இடிக்க அந்த மூட்டை திம்முன்னு கீழே விழுந்துருச்சு.
ஐயோ இடிக்க ஐயோ.
கீழே விழுந்த உடனே அந்தம்மா எடுத்துக்கிட்டு ஓடி போச்சு.
ஆ
திருடின பையன் செவனேன்னு நிக்கிறான்.
சரிண்ணே போச்சு.
கை கட்டுனது வாய் கட்டலையே அப்படின்னு சொல்லி செவனேன்னு நிற்கும் போது யோசிக்கிறாப்ப, எப்பா நானே ஊரே திருட, நம்ம கிட்ட ஒரு பொம்பளை திருடி விட்டாளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கட்டுனா இந்த பொம்பளை தான் கட்டணும், இல்லைன்னா நம்ம சன்னியாசியா இருக்கணும்னு சொல்லி அதே திருட்டு பொம்பளையை தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு 10 மாசம் கழிச்சு குழந்தை பிறக்குது.
ஆ ஆ ஐயோ சரிண்ணே. ஆ
ஆபரேஷன் பண்றாங்க. அந்த திருடன் திருடி பிறக்கிற குழந்தை எப்படி பிறக்குது?
எப்படி பிறக்குது?
ஆபரேஷன் பண்ணி வெளியில எடுக்கும் போது பாரி இப்படி கையை ரெண்டு இறுக்கி பிடிச்சிக்கிட்டே பிறக்குது.
யானை இருக்கு பிடிக்குது?
என்னன்னு கேளுங்க.
ஆ
ஆபரேஷன் பண்ணும் போது டாக்டர் கையிலையும் நர்ஸு கையில் இருந்த மோதிரத்தை இந்த குழந்தை கழட்டி இறுக்கி கையில் பிடிச்சிக்கிச்சு.
ஐயா ஐயா
பாருங்க, பிறக்கும் போது எவ்வளவு யோகத்துல பிறக்குதுன்னு.
எவ்வளவு யோகம் பாரு.
இதுக்குதான் பெரியவங்க சொன்னாங்க, தாயை போல உள்ள நூலை போல சேலை சொல்லியிருக்காங்க இல்லையா?
சேடை கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி சுடர் விளக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
ஆ ஆ
இந்த பிரச்சனை இப்படி போக அப்புறம் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி பெரியசாமி வாழ முடியல, டைவர்ஸ் கேட்கிறாங்க.
என்ன? ஐயோ. ஆ டைவர்ஸ்.
டைவர்ஸ் கேட்கிற ரெண்டு பேரு ஏன் ஒன்னும் ஒத்து வாழணும் இல்லைன்னா அத்து வாழணும்.
ஆ அது வாங்க.
கேஸ் ஆகி கோர்ட்ல கேஸ் நடக்குது.
சரிண்ணே.
தீர்ப்பு சொல்ல வேண்டிய காலகட்டாயம் வந்துருச்சு.
ஆ ஆ
ஜட்ஜ் ஐயா தீர்ப்பு சொல்றாரு. இங்க வரியா, எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமல கட்டிட்டேன், என்ன வேலை பார்க்கறேன்னு கேட்டா நான் வாத்தியார் வேலை பார்க்கறேனுங்க.
ஆ சரி.
எவ்வளவு சம்பளம் ஆகும்? மாசம் 1,20,000 ரூபாய்.
அப்படியே அப்பா.
1,20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆ
சரி அப்படியா, சரி இன்னைக்கு உங்களுக்கு டைவர்ஸ் தர்றேன், ஆனா இந்த 1,20,000 60,000 ரூபாய் அந்த அம்மாளுக்கு மாசம் மாசம் அனுப்பிடணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாரு ஜட்ஜ் ஐயா.
ஆ ஜட்ஜையா
இவர் வாத்தியார் அப்படியே கக்க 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 சிரிக்கிறார்.
சிரிப்பு தாங்க முடியல.
இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் டைவர்ஸ் வாங்கியிருப்பேனே.
யானை என்ன?
ஏன்னா சம்பளத்தை பூரா முழுசா அந்த அம்மாவே வாங்கிதான், 1.20 அதே வாங்கிதான்.
சரி.
இவருக்கு செலவுக்கு காசு கிடைக்கிறது இல்ல.
ஆ
ஆமா, இன்னொருத்தர் ஆடு திருடிட்டார், அது கேட்டாய் போய் கோர்ட்டில் நிக்குது.
ஆடு சொல்லிட்டார். ஆ
ஆமா, அது தகுந்த சாட்சி இல்ல, தகுந்த சாட்சி இல்ல பெரியசாமி.
சாட்சி இல்லை. ஆ எப்படி சொல்றாருண்ணே?
ஜட்ஜ் ஐயா தீர்ப்பு சொல்றாரு, ஆடு திருடியது கவுண்டிய தகுந்த சாட்சிகள் இல்லாத காரணத்தினாலே பெரிய சாமியை விடுதலை செய்கிறேன் அப்படின்னு திருப்பி சொல்லி ஒரு பேச்சுக்கு திருப்பி விடுதலை செய்கிறேன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஐயோ என்னங்க? ஆ பேச்சுக்கிறேன். சரிண்ணே.
உடனே சொல்றாப்புல, ஐயா நன்றி வணக்கம் ஐயா ஜட்ஜ் ஐயா, ரொம்ப நன்றி நன்றி.
ஆ வணக்கம் வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம்.
ஆமா, அந்த தெரு நாட்டை நானே வச்சுக்கிறேங்கிறார்.
ஏன்டா
அப்ப அவர் தான் திருடிருக்காப்புல. அந்த திருடு ஆட்டம் நானே வச்சுக்கிறேங்கிறாப்புல.
ஆஹா, ஆமாப்பா.
பாருங்க நிலைமை எங்க போய் நிற்கிறேன். எதுக்குமே ஒரு சாட்சி வேணும் போட்டிருக்குது.
ஆமா,
இனிமேல நம்ம நடிக்க வந்தா கூட கூட சர்வெண்ட் கூட்டிட்டு வந்துடணும், கூட நம்ம துணைக்கு ஒரு ஆள் கூட்டிட்டு வந்துடணும்.
உனக்கு ஆள் வேணும்னே.
எல்லாம் கூட்டிட்டு வர்றாங்க, நம்ம மட்டும் சும்மாவா? அதுல குறிப்பா நானு, நீயே, ராமசாமி, கலையரசன், நம்மளாம் துணையோட வரணும்.
ஆ, நாங்களும் அப்படி.
அப்ப இல்லைன்னா நம்மளால வண்டி ஓட்ட முடியாது.
சரிண்ணே.
இந்த பிரச்சனை இப்படி போங்க, இந்த இப்படி எல்லாம் அறிவுரை பேசுறேன்.
ஆ.